முக்கிய செய்திகள். தமிழக வெற்றிக் கழகத்தில் உள்ள அனைவருமே குழந்தைகள் தான். பட்ஜெட்டை விமர்சித்த விஜயை கடுமையாக சாடியுள்ளார் அண்ணாமலை. பட்ஜெட்டில் ஜிஎஸ்டி வரி குறைப்பு பற்றி எந்த அம்சமும் இல்லை என தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கூறுகிறார். ஐயா, இது பட்ஜெட் தாக்கல், ஜிஎஸ்டி மீட்டிங் கிடையாது. இது கூட தெரியாதவர்கள் தான் அரசியல் மாற்றம் பற்றி பேசுகிறார்கள். அக்கட்சியில் அனைவருமே குழந்தைகளாக இருப்பதால்தான் டிவி கேவில் குழந்தைகள் அணி உருவாக்கப்பட்டுள்ளது என அண்ணாமலை கிண்டல் அடித்தார். இது நியாயமா மீடியா? தமிழகத்தில் மூத்த அரசியல் தலைவர்களிடத்தில் கூட விஜயுடன் கூட்டணி அமைப்பீர்களா என்று கேள்வி கேட்டதை ஊடகத்தினர் வழக்கமாக வைத்துள்ளனர். அதேபோன்ற கேள்விகளை இன்று பிரேமலதாவிடம் கேட்டபோது அதை விஜயிடம் தான் கேட்க வேண்டும், நாங்கள் இருபது வருடம் கட்சி, என்னிடம் கேட்க கூடாது என்று நறுக்கின பதில் கொடுத்தார். நியாயமாக இந்த கேள்வியை புதிதாக கட்சி தொடங்கியவர்களிடம் தான் இருக்க வேண்டும். கமலுடன் அமைச்சர் சேகர் பாபு சந்திப்பு. மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவரும் நடிகருமான கமலஹாசனை சந்தித்து பேசினார் அமைச்சர் சேகர்பாபு. திமுக சார்பில் கமலஹாசன் கட்சிக்கு ராஜ்ய சபா வழங்குவதாக மக்களவைத் தேர்தலின் போது உடன்பாடு எட்டப்பட்டது. ராஜ்யசபா தேர்தல் வரும் நடைபெற உள்ள நிலையில் தற்போதைய அரசியல் சூழ்நிலை மற்றும் எம்பிசி தொடர்பாக இருவரும் ஆலோசனை மேற்கொண்டதாகவும் தெரிகிறது. குரங்கு கையில் கிடைத்த பூமாலை செந்தில் பாலாஜி. அதிமுகவை அழிக்கும் வேலைகளில் தன்னால் முடிந்த அனைத்தையும் இபிஎஸ் செய்து வருவதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி குறை கூறினார். குரங்கு கையில் கிடைத்த பூ மாலையைப் போன்று அதிமுகவை சின்னா பின்னம் ஆக்கி வருவதாகவும் அவர் குற்றம் காட்டியுள்ளார். தோல்வி மேல் தோல்விகளை சந்திக்கும் இபிஎஸ் திமுகவை குறை சொல்வதையே வாடிக்கையாக கொண்டுள்ளதாகவும் அவர் சாடியுள்ளார்.